വിജയ ആയു ആരോഗ്യദാസിദ്ധ്യർത്ഥം സന്നപ്രഹാതൃത്ഥം മഹാദേവതൂല്യകൃപടാക്ഷേ സിദ്ധ്യർം അതിൻ്റെ ദിവ പർവതീസ്വരുപേണ വൃഷ്ടനത नंदर आरमणम समर्पया में कपूर

सर्वभूतधन्नेन नमोनमाहं सर्वशक्ते सुरोभिण्येन नमोनमाहं श्रीशिवपार्वती सुरोपिणताम्बूलं प्रतिरक्षतां कदलीपरताम्बूलम् நட்சத்திர சத்தன்னியும் நட்சத்திரிமான எடுத்துக்கிட்டு அப்படி சொல்லி அங்க வாங்க दे, नौ बजे बबूठे सगड़ सरकार பூர்வமாதம் வாணிபே பிரமுகேவாசிதாங்யம் ரத்னோஷமேதியோன நல்ல பள்ளி பள்ளியில கல்வி கற்று மேல் உத்தியோகத்துக்கு போகணும் இந்த மாதிரி கடன் தொல்லைகள் எது இருந்தால் சீக்கிரமாக வரணும் இந்த மாதிரி உங்கள் மனசுல என்ன விதமான பிரார்த்தனை இருந்தாலும் கண்ணை மூடி ஒரு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க ஆரோக்கியம் ஜோதிஷம் ും പൂചന

హలో <t>